நல்லூர் கந்தசுவாமி கோயில் நுழைவாயில். தேர்முட்டி. நல்லூர் கந்தசுவாமி கோயில் வாயில் உள்ள வாசகங்கள். இலங்கையில் உள்ள அனைத்து இந்து சைவ ஆலயங்களிலும் ஓர் கட்டுப்பாடு ஒன்று உள்ளது. அந்த கட்டுப்பாடானது கோயிலுக்குள் பிரவேசிக்கும் அனைத்து ஆண்களும் மேல் அங்கி அணியக்கூடாது என்பதாகும். இதற்கு காரணம், கோயிலுக்குள் உட்பிரவேசிக்கும் முன்னர் மலங்கள் அற்றி இருக்க வேண்டும். மலம் என்றால் மூன்று மலங்கள்: ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம் என்றது தான் என்ற அகங்காரம். இந்த அகங்காரம் இறைவனை சேர விடாமல் தடுத்துவிடும். ஆகவே ஆண்கள் மேலாடையை அணியாமல் இருப்பது இறைவனுக்கு பணிந்து, அத்தோடு தன்னை ஒரு உயர்ந்த மனிதனாக எண்ணாமல் தான் ஒரு சாமானியன், அதாவது மிருகங்கள், பறவைகள், அனைத்து உயிர்களுக்கும் சமமானவன் என்று காட்டிக்கொள்வதுதான் அதன் முதல் அர்த்தம். அத்தோடு இங்கு இறைவனுக்கு மட்டுமே மதிப்பளிக்க வேண்டும். சக மனிதர்களாக இருந்தாலும் சரி, சக விலங்குகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் ஒரே மதிப்பையே பெறும். அதனால்தான் ஆண்கள் இங்கு மேலாடை அணியக்கூடாது. அதுபோல பெண்களும் ஆண்களும் நவநாகரிகமான அதிகளவில் ஆபரணங்களை அணிந்து வரக்கூடாது என்ற கட்டுப்பாடு இங்கு விதிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள இந்து ஆலயங்கள் அனைத்திலும் விதிக்கப்பட்டுள்ளது.